நம்முடைய தொகுதிகளுடைய வளர்ச்சிக்காக பாடுபடுவேன் என சொல்லி இதே நம்முடைய வெற்றி வேட்பாளர் அருண் நேரு அவர்கள் இதே வருகிறார். இதே நம்முடைய வெற்றி வேட்பாளர் அருண் நேரு அவர்கள் இதோ வருகிறார். உங்களில் ஒருவராய் உங்கள் வீட்டு பிள்ளையாய் இதே நம்முடைய வெற்றி வேட்பாளர். இதோ
கொஞ்சம் முன்னாடி போங்க, கொஞ்சம் வாங்க வாங்க, அப்படியே முன்னாடி வாங்க. தமிழ முன்னாடி போங்க. தம்பு சந்தானம் வாங்க, போ முன்னாடி போ, முன்னாடி போங்க.
இதோ நம்முடைய வெற்றி வேட்பாளர் அவர்கள் நம்முடைய குளித்தலை பேருந்து நிலையத்திற்கு வருகை தந்திருக்கிறார்.
நம்முடைய கொஞ்சம் வழி விடுங்க.
அன்புக்குரிய வாக்காளர் பெருமக்களே,
நம்முடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் அருண் நேரு அவர்கள் உங்களுடைய உதயசூரியன் சின்னத்திலே வாக்கு சேகரித்து பேச இருக்கின்றார்.
பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்றிருக்கிறார் என்ற வரலாற்று சாதனையை படைப்பதற்கு உங்களுடைய ஒவ்வொரு வாக்குகளையும் சிந்தாமல் சிதறாமல் உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்திட வேண்டும் என கேட்டு இதோ வருகிறார்.
இதோ வந்து விட்டார். உதயசூரியன் சின்னத்திலே வாக்கு கேட்டு உங்கள் வீட்டு செல்லமே எங்கள் தலைவன் அருண் அவர்கள் வந்து விட்டார். உங்களுடைய உதயசூரியன் சின்னத்திலே வாக்கு சேகரிக்க வருகை தந்திருக்கின்றார்.
இதே நம்முடைய தொழிலாளர் தோழர்கள் வரவேற்புக்கு நன்றி, நன்றி.
வாங்க முன்னாடி வாங்க, பஸ் ஸ்டாண்ட்ல போச்சுவாங்க, கொஞ்சம் வாங்க.
உதயசூரியன், உதயசூரியன்
சந்தித்து வாக்குகள் சேகரிக்க வந்திருக்கின்றார்கள். அவருக்கு இந்த தொகுதி மக்கள் எல்லாம் மிகப்பெருமதியான வாக்குகளை உதயசூரியன் அளித்து மிகப்பெரிய வெற்றியை தருவோம், தர வேண்டும் என்று உங்களெல்லாம் அன்போடு கேட்டு இப்பொழுது நம்முடைய வெற்றி வேட்பாளர்.
மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த வெயில் நேரத்திலையும் எங்க கழகத்தினர், கூட்டணி கட்சியினர் இப்படி ஒரு வரவேற்பு கொடுத்ததுக்கு முதல்ல என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அருமையான வரவேற்பு. இந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நம்ம தமிழ்நாட்டோட உரிமையை மட்டும் இல்லாமல் தலைவர் அவர்கள் கொண்டு வந்த அந்த நல்ல திட்டங்களுக்கு பலம் சேர்க்கும் வகையில ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அன்று உதயசூரியன் சின்னத்துல வாக்களித்து எங்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தொழிலாளர் தோழர்களே என கேட்டு இதோ நம்முடைய வெற்றி வேட்பாளர் அருண் நேரு அவர்கள் இதோ வருகிறார். உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன் சின்னத்தில் வாக்கினை அளித்து மாபெரும் வெற்றியை தேடித்தாருங்கள் வாக்காளர் பெருமக்களை என கேட்டு இதோ நம்முடைய வெற்றி வேட்பாளர் அருண் நேரு அவர்கள் உங்கள் வணிக வளாகங்களை தேடி வணிக பெருமக்களை என தேடி இதோ வருகை தந்திருக்கிறார். உதய